Hello friends, welcome to Sri Tamil channel. Deepavali sweets and ஸ்நாக்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது இந்த ஓலை பகோடா தான். சட்டுன்னு பத்து நிமிஷத்துலேயே மாவு ரெடி பண்ணி ரொம்ப சுலபமாக இதை செஞ்சிடலாம். ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஓலை பகோடா இல்லைன்னா Ribbon pakoda எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச இந்த பொட்டுக்கடலை மாவை ஒரு சல்லடையில் சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ சலிச்ச பொட்டுக்கடலை மாவுலேருந்து அரை கப் அளவு மாவு மட்டும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பெரிய பல் பூண்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதை ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். சரியாக அரைபடலைன்னா Ribbon pakoda பிழியும் போது நமக்கு இடையில சிக்கும். அதுக்காக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அதுக்காகத்தான் இப்போ நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இதில் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய்க்கு பதிலாக உங்களுக்கு பக்கோடா இன்னுமே சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையாலேயே எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை பெசரி விட்டுக்கங்க. அடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கங்க. தண்ணி பார்த்திங்கன்னா சுடு தண்ணிலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நார்மலாக பச்சை தண்ணி சேர்த்தாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மாவு நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த மாதிரி ஓலை பக்கோடா செய்கிற அச்சு எடுத்துக்கங்க. இந்த அச்சை முறுக்கு குழலில் சேர்த்து லேசாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நாம் தேவையான அளவு மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்து இந்த மாதிரி பிழிஞ்சு பாருங்கள், நமக்கு எந்தவித சிக்கலும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மாவு இறங்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு மாவு சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சேர்த்துக்கங்க. எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா நாம் மாவை இந்த மாதிரி வட்டமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு டைரெக்டாக பிழிய முடியல அப்படின்னா ஒரு சின்ன தட்டில் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தட்டை இதில் பொறுமையாக கவிழ்த்து விட்டுக்கங்க. மாவை சேர்த்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. மாவை சேர்த்த உடனே கரண்டி போட்டு திருப்பி விடாமல் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு திரும்பவும் வேக விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொங்கறதெல்லாம் நல்லா அடங்கி வந்திருக்கும். கலரும் லேசாக மாற ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டெடுத்துக்கங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை பொரித்து சேர்த்திங்கன்னா வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு காரசாரமான ஓலை பக்கோடா ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.